வணக்கம், நான் டாக்டர் ஸ்டெஃபி கிரண் பாண்டியன், மகளிர் மற்றும் மகப்பேறு மருத்துவர், மீனாட்சி மருத்துவமனை, thanjavur. நம்ம வேர்ல்டு Ovarian Cancer டே, அதாவது உலக சினைப்பை புற்றுநோய் விழிப்புணர்வு தினம்ன்றது மே 8ஆம் தேதி வருது. இந்த வருஷத்துக்குள்ள தீம் வந்து no woman is left behind. So சினைப்பை புற்றுநோயின்றது யாருக்கெல்லாம் வர ரிஸ்க் ஜாஸ்தினா, நம்ம ஏஜ் ஃபேக்டர் ஒன்று, மாதவிடாய் முடிஞ்சவங்க 50 வயசுக்கு மேலே, இன்னொன்று ஃபேமிலியில் குடும்பத்தில் யாருக்காவது அந்த புற்றுநோய் இருந்திருந்துச்சுன்னா அவங்களுக்கும் வர்றதுக்குரிய ரிஸ்க் ஜாஸ்தி. இன்னொன்று இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்ல வெயிட் ஜாஸ்தி ஆகுது, ரொம்ப ஓவர் வெயிட்டாக இருக்கிறாங்க, இல்லை வேற ஏதாவது ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் எடுத்திருக்காங்க, டேப்லெட்ஸ், ஹார்மோன் டேப்லெட்ஸ் எடுத்திருக்காங்கன்னா இவங்களுக்கும் அந்த வர்றதுக்குரிய ரிஸ்க் ஜாஸ்தி. ஸோ சினைப்பை புற்றுநோயின்னு வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு இருக்கிற சிம்டம்ஸ் எப்படி இருக்கும்னா, ஒன்று ஈஸியாக செரிமானம் ஆகாமல் இருக்கும், இன்டைஜஷன் மாதிரி இருக்கலாம், இல்லை வயிறு கொஞ்சம் வீக்கமாக தெரியலாம், ப்ளோட்டிங் மாதிரி இருக்கலாம். இன்னொன்று ஒரு சில பேருக்கு அந்த மாதவிடாய் பிரச்சனைகள் வரலாம். இந்த மாதிரிலாம் கம்ப்ளைண்ட்ஸ் இருந்துச்சுன்னா அதை நம்ம சாதாரணமாக கம்ப்ளைண்ட்ஸாக எடுத்துக்காம பக்கத்தில் இருக்கிற அதாவது உங்களோட கன்சல்டன்ட்டோ ஒரு டாக்டர்கிட்டயோ போய் பார்த்துக்கிறது பெட்டர். நம்ம சினைப்பை புற்றுநோயின்றது ஏர்லி ஸ்டேஜ்லேயே இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸோட நம்ம போனோம்னா ஒன்று அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன், இன்னொன்று CA 125 blood test மூலமாக ஸ்க்ரீன் பண்ணி கண்டுபிடிச்சிக்கலாம். ஏர்லி ஸ்டேஜ்லேயே பண்ணிட்டோம்னா ஏர்லி ஸ்டேஜ்லேயே நம்ம பண்ணுறக்கூடிய அறுவை சிகிச்சை மூலமாக நமக்கு கம்ப்ளீட் கியூர் வரும். நம்ம லேட் பண்ண லேட் பண்ண லேட் ஸ்டேஜ் ஆகும்போது கரண்ட் வைக்கிறது, கீமோதெரப்பி, ரேடியோ தெரப்பி அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மாதிரி ஹையர் சான்சஸ் ஆஃப் ப்ரொக்னோசிஸ் வந்து ரொம்ப புவர் ஆயிடும். ஸோ ஏர்லி ஸ்டேஜ்லேயே இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இருந்துச்சுன்னா பக்கத்தில் இருக்க டாக்டர்ஸை போய் கன்சல்ட் பண்ணிக்கோங்க. Thank you.